இந்திய இங்கிலாந்து அணிகள் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்று ஆடி வருகின்றன. இந்த தொடரிலிருந்து முதலில் மூத்த வீரர்கள் விராட் கோலி விலகியுள்ளார். அவர் இல்லாமல் எப்படி இந்திய அணி வெற்றி பெறப் போகிறது என அனைவரும் எண்ணிய நிலையில் முதல் டெஸ்டில் இந்திய அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைந்தது. அந்த போட்டியில் சிறப்பாக விளையாடியிருந்த ரவீந்திர ஜடேஜா மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் காயம் காரணமாக இரண்டாவது டெஸ்டில் நீக்கப்பட்டனர். இப்படி அடிமேல் அடி விழுந்த நிலையில் இரண்டாவது டெஸ்டில் துணை கேப்டன் பும்ரா பந்து வீச்சை தன் கையில் எடுத்துக்கொண்டு அனைத்து பந்து வீச்சாளர்களுக்கும் திட்டம் வகுத்ததோடு மட்டுமில்லாமல் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணியை வெற்றி பெற வைத்தார். விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா, கே எல் ராகுல் என மற்ற சிறந்த வீரர்கள் இல்லை என்றாலும் சிறந்த வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணிக்கு வெற்றி பெற்று தருவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் அஜித் அகர்கர் அதே திட்டத்தை வேறு மாதிரி யோசித்து இரண்டாவது டெஸ்ட் முடிந்தவுடன் நீண்ட நேரம் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மாவுடன் விவாதம் செய்தார். அதன்பின் கடைசி இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் தான் இந்த டெஸ்ட் தொடரின் முடிவு தெரிய வரும் என்பதால் பும்ரா அந்த இரண்டு போட்டிகளிலும் மிகவும் அவசியம் என முடிவு செய்த அஜித் அகர்கர் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது மட்டும் அவருக்கு ஓய்வு அளிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே முக்கிய வீரர்கள் இல்லாத நிலையில் கடைசி இரண்டு போட்டிகளின் இடையே பும்ராவுக்கு காயம் ஏற்பட்டால் இந்திய அணி அப்போது தடுமாறிவிடும் என்பதால் இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார். அந்த வகையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர்களான முகேஷ்குமார், முகமது சிராஜ் ஆகியோர் தான் பங்கேற்பார்கள் என தெரிகிறது. அவர்கள் இருவருமே இந்த டெஸ்ட் தொடரில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. இந்திய அணி எப்படி மூன்றாவது டெஸ்ட் போட்டியை பும்ரா இல்லாமல் சமாளிக்கப் போகிறது என கேள்வி எழுந்துள்ளது.